ஹாய் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவின் நோக்கம் ஒரு வேண்டுகோள், ஒரு கோரிக்கை அல்லது விழிப்புணர்வு எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஏற்கனவே பல முறை நம்ம சொல்லப்பட்டது தான். அதிராம்பட்டினத்தில் நிறைய மாடுகள் சாலைகளில் சுற்றி திரிகிறது. இன்னும் இது வந்து இன்னும் மேலே சொல்லணும்னா, இன்றைக்கி நான் பட்டுக்கோட்டைக்கு போய்கிட்டு இருந்தேன். அதிராம்பட்டினத்தில் நடந்த சம்பவம் இல்லை. பட்டுக்கோட்டைக்கு போயிட்டு இருக்கும்போது சாலையில் ஒரு மூ மாடு குறுக்க வந்தது. நான் மேக்ஸிமம் அதிகமாக போக மாட்டேன், அதிகமான வேகத்தில் போக மாட்டேன். குறுக்க வந்ததில் மாடு மோதி என்னுடைய வா வாகனத்துக்கு மட்டும் சேதமல்ல, என்னுடைய உடலுக்கும் சில காயங்கள். அல்லாஹ் அருளால் எனக்கு பெரிய காயங்கள் எதுவும் ஏற்படலை, அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆனால் மிகப்பெரிய காயமோ அல்லது உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தால் என்ன செய்வது? சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளால் தான் இந்த பிரச்சனை. நாய்களாலும் மாடுகளாலும் ஆடுகளாலும். அதாவது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து என்னவோ பட்டுக்கோட்டை போகிற வழியில் பட்டுக்கோட்டை நடந்ததுன்னு விட முடியாது. நேற்று நம்ம ஊரில் நிறைய பகுதிகளை நான் பார்த்தேன், அதை வீடியோவை எடுத்து வச்சுருக்கிறேன், அதை இந்த வீடியோவோட இணைக்கிறேன். எத்தனை தடவை நம்ம எச்சரிக்கை விடுறது? இது வந்து ஏதோ நகராட்சி மற்றும் குற்றம் சொல்ல முடியாது. நகராட்சி எடுத்த எடுத்தாங்க, அபராதம் விதித்தாங்க, அதுக்கப்புறம் என்ன பிரச்சனையோ தெரியல, அதை விட்டுட்டாங்க. மாட்டுக்கு சொந்தக்காரங்க, பால் வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க, மாட்டை வச்சுக்கிறவங்க, பால் பண்ணை வச்சுருக்கவங்க, தொழுவம் வச்சுருப்பாங்க. வீட்டில் மாட்டை வச்சுருக்கவங்க வீட்டில் மாட்டு கொட்டகை வச்சுருப்பாங்க, பாதுகாப்பாங்க. தான் வீட்டு பிள்ளைய ரோட்டில் விட்டுட்டுவீங்க, எனக்கு நாள் விட்டுட்டு வந்துடுவீங்களா? ராத்திரி உள்ள ரோட்டில் கிடைச்சி சுத்தட்டும்ண்டு மாடுங்கிறதுனால தானே ரோட்டில் விடுறீங்க. ஏன் அந்த மாட்டை வந்து உங்கள் வீடுகளில் பாதுகாக்க முடியலை? இதுக்கு சட்டம் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. எனக்கு ஏற்பட்டது எத்தனை பேருக்கு ஏற்பட்டிருக்கு, அவங்கெல்லாம் சொல்ல முடியாமல் இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு களம் இல்லாமல் இருக்கலாம். இப்போ நான் என்னோட என்னுடைய சேனலை வச்சு நான் இந்த தகவலை கொடுக்குறேன். நான் வலியோடு தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். பட் என்ன பண்ணுறது, தகவல் கொடுக்கணும், பொதுமக்களுக்கு இதை சொல்லணும். இப்போ பெண்கள் நடந்து போக முடியலைங்க, வாகனத்தை விடுங்க, வாகனத்தை போக முடியல விட்டுருங்க, பெண்கள் நடந்து போக முடியல, அச்சப்படுறாங்க. அந்த நான் காட்டுற இந்த வீடியோவில் பாருங்கள், எப்படி அந்த மாடு உட்கார்ந்துருக்குன்னு பாருங்கள், எப்படி உட்கார்ந்துருக்குன்னு பாருங்கள். சிஎம்பி, அதாவது யாரோ சொன்னார் ஒருத்தர், கவு மீட்டிங் பாயிண்ட் தான் சிஎம்பியோட ஃபுல் ஃபார்ம். அப்படி இருக்குது.
அதிராம்பட்டினம் சிஎம்பி பகுதியில் அதிகமான மாடுகள். அதே மாதிரி மெயின் ரோடு, அதாவது ச சேர்மன்வாடி பகுதி பகுதியில் அதிகமான மாடுகள் நிற்கிது. அதாவது இரு இரவில் இருட்டில் அதில் என்னமோ தெரியலை, போய் மோதுறதுக்கு எத்தனை பேருக்கு வாய்ப்பு இருக்குது வாகனங்களுக்கு. அதாவது பைக்கு மோதி இத்தனை பேர் விபத்துக்களாயிருக்காங்க தெரியுமா, மாடுக்கு பைக்கு மோதி. இதை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியது நகராட்சியின் கடமை. அது ஏன் வந்து விட்டுட்டாங்க, எதனால் வந்து எடுத்த நடவடிக்கையை கைவிட்டுட்டாங்கன்னு தெரியலை. தயவு செய்து இதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இது உயிர் சம்மந்தப்பட்டது, மனித உயிர் சம்மந்தப்பட்டது. நன்றி.